Welcome to Kanish Karni TV. நம்ம சேனலில் இன்னைக்கு பாகற்காய் chips எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கும் நண்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. இப்போ வீடியோக்குள்ளே போவோம். பார்த்தாலே இருக்கும் பாகற்காய் சிப்ஸ் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு பெரிய பாகற்காய் ஒரு 1/4 கிலோ எடுத்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்துக்கலாம். நசுக்கிய பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். கடலை மாவு ஒரு 5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். அரிசி மாவு 2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் எடுத்துக்கலாம். அல்லது காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூளை சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை எடுத்துக்கலாம். தயிர் 2 டீஸ்பூன். உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாம். பொரிப்பதற்கு எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ பாகற்காயை வட்ட வட்டமாக நறுக்கி உள்ளே இருக்கும் விதைகளை எடுத்துவிட்டு வெட்டிய பாகற்காய் துண்டுகளை ஒரு பாத்திரத்தில் போட்டு அதில் உப்பு, மஞ்சள் தூள், தயிர் சேர்த்து கலந்து 20 நிமிடங்கள் ஊற வைக்க வேண்டும். பிறகு தண்ணீர் விட்டு கழுவி நீர் போக பாகற்காயை வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் அதில் உள்ள கசப்பு இல்லாமல் போய்விடும். வடிகட்டிய பாகற்காயுடன் கடலை மாவு, அரிசி மாவு, மிளகாய்த்தூள், பெருங்காயத்தூள், நசுக்கிய பூண்டு, சிறிதளவு நீர் சேர்த்து நல்லா பிசறவும். கடாயில் பொரிப்பதற்கு தேவையான எண்ணெயை ஊற்றி சூடானதும் பாகற்காயை போட்டு பொரித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எண்ணெயை வடிகட்டி விட்டு காற்று போகாத டப்பாவில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு செய்து ஒரு 4 நாட்கள் வரை வைத்திருந்து சாப்பிடலாம். இது அனைவருக்கும் நல்லது. குறிப்பாக சர்க்கரை நோயாளிகள் இந்த பாகற்காய் சிப்ஸை செய்து சாப்பிடலாம். இதையும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். நன்றி. மறக்காமல் நமது சேனலை ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.